மாஸ்டர், இப்போ என்ன செஞ்சு எங்களுக்கு கொடுக்க போறீங்க?
சொல்லுங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தூதுவளை இலையில இருக்கு பார்த்தீங்களா?
தூதுவளை இலை.
அதில் வந்து வடை செய்ய போறோம்.
சரி மாஸ்டர்.
அதுக்கு சைடிஷ் வந்து பார்த்தீங்கன்னா கொய்யாக்காய் சட்னி கொடுக்க போறோம்.
கொய்யாக்காய் சட்னி.
நம்ம வீடியோக்குள்ள போயிட்டு தெளிவாக பார்க்கலாம் வாங்க.
சரி மாஸ்டர். பாருங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாஸ்டர் தூது இலையில வடை சுடுறாரு. சட்னி ஒன்று பண்ணி கொடுக்குறோம், ஸ்பெஷல் அதான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாலா மாஸ்டர்.
சொல்லுங்கண்ணா.
தூது தழை இது எதுக்கு பயன்படுது?
இதுதானே வந்து மருத்துவ குணம் வாய்ந்த. இதில் ஒரு மூணு விஷயமான குணாதிசயங்கள் இருக்குது.
என்ன ஆகுது?
ஒன்று பார்த்தீங்கன்னா மார்பக சளி.
சரி, ஒன்று.
இருமல்.
ரெண்டு.
இதெல்லாம் வந்து அடியோடு அறுத்துரும்.
மூணு.
ஏன்னா வில்லேஜ் நம்ம குக்கிங்ன்றதுனால நம்ம இந்த மாதிரி வீடியோவை தான் போடணும். நான்வெஜ் எடுத்து.
இல்லை, ஒன்றும் தப்பு இல்லை. மாஸ்டர்.
சொல்லுங்கண்ணா.
இங்க வெங்காயம் இந்த பக்கம் தான் சிறுசா அரியணுமா?
சிறுசாக அரிஞ்சால் தான் அது சீக்கிரம் ட்ரையாக ஃப்ரை ஆகும்.
அப்படிங்களா?
சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும்.
சரிங்க. அப்போ இந்த சார் விதைக்கு தகுந்த கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு அரைச்சி எடுத்துக்கலாம்.
அருமைண்ணா, அருமைண்ணா.
மாஸ்டர், வடைக்கு தூதெல்லாம் அரைச்சிடலாமா?
சொல்லுங்கண்ணா. தூதுவளை இலையை அரைச்சிக்கலாம்பா.
நல்லா அரைச்சிடலாமா சார்?
ஆண்ணா, அரைச்சிடலாண்ணா.
ஓகே.
ஆனியன் போட்டுக்கலாண்ணா.
சரிங்க, ஆனியன் போட்டாச்சு.
ஆனியன் போட்டாச்சு.
சரிங்க.
அடுத்தது வந்து தூது இலைண்ணா. இதுதான் நம்மளுடைய ஹீரோ, இவர் தான் இன்னைக்கு.
சரி மாஸ்டர். சரி, இன்னைக்கு ஹீரோவோட ஸ்பெஷல்.
இவர் தான், ஆமாம்.
சரி மாஸ்டர்.
அவர் ஆட் பண்ணிக்கலாண்ணா.
அதே அதிலே ஆட் பண்ணிடுமா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே மாஸ்டர், அரைச்சிடுவோம்.
அடுத்தது வந்து பொன்னி மதியமாக நம்ம இடிச்சிக்கணும் அம்மியில்.
ம், சரிங்க சரிங்க.
அந்த மிளகு இதில் ஆட் பண்ணிடலாண்ணா.
சரிங்க, மிளகு சேர்த்துக்கலாம்.
ஆமாம். கொஞ்சமாக வாசனைக்கு சீரகம் சேர்த்துக்கலாண்ணா.
சரிங்க, சீரகம் சேர்த்துக்கலாம்.
சோம்புண்ணா.
சோம்பு.
வடைக்கு ஹைலைட் எப்பவுமே பார்த்தீங்கன்னா சோம்பு தான்.
சரிங்க மாஸ்டர்.
சோம்பு இல்லாமல் இந்த வடையை செய்ய முடியாது.
சரிங்க. சரி.
நல்லா வாசனையாக இருக்கும்.
சரி மாஸ்டர், சோம்பு சேர்த்துக்கலாம்.
ஆமாம். தூள் உப்புண்ணா.
சரி மாஸ்டர்.
நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா 1 கிலோ பருப்பு ஜாயின் பண்ணியிருக்கோம்.
சரிங்க.
அந்த 1 கிலோக்கு ஏற்ற மாதிரி சால்ட்டை ஆட் பண்ணிக்கலாம்.
சரி மாஸ்டர். சால்ட்டு சேர்த்துக்கலாம்.
எல்லாம் சேர்த்து மொத்தமாக மிக்ஸ் பண்ணிக்கணும்ண்ணா.
சரி மாஸ்டர்.
அண்ணா, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொய்யாக்காய் சட்னியை நல்லா ஆயிலில் தவா வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்ண்ணா.
சரி. சரிங்க. சரி, எடுத்துடுறோம்.
அதுக்கப்புறமா வந்து மிக்சியில் அரைச்சிக்க போகிறோம்.
சரிங்க.
அதை முடிஞ்ச உடனே வடை செய்ய போகிறோம்.
சரி மாஸ்டர்.
ஆமாம், பண்ணிடலாண்ணா.
சரி, பண்ணிடலாம். ரைட்.
சட்னி, கொய்யாக்காய் சட்னி செஞ்சு பார்க்கலாம்.
சரி மாஸ்டர், ஓகே.
ஓகே. போகிறோம்.
ஓ, அந்த வடைக்கு சட்னி.
வடைக்கு உண்டான சட்னி.
கொய்யாக்காய் சட்னி.
ஆமாம், இது நம்ம கட் பண்ணிட்டு தவால ஃப்ரை பண்ணணும்.
சரிம்மா சார். சரிங்க. சரி.
ஆயில் ஃப்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் அரைக்கணும்.
வதக்கணுமா?
ஆமாம், வதக்கணும்.
வதக்கிட்டு திரும்பி மிக்சியில் அரைக்கணும்.
வதக்கிட்டு மிக்சியில் அரைக்கணும்.
ஓ, அப்பதான் சட்னி அது.
மிக்சியில் அரைக்கணும். சட்னி.
சரிம்மா. செக்கில் எண்ணெய் நல்ல எண்ணெய்.
ஓகேண்ணா.
அது கொய்யாக்காய் வதக்கிறதுக்கு.
கொய்யாக்காய் வதக்கிறதுக்கு.
ரைட்டு.
போதுமா?
போடுங்க. நல்லா டீப் ஃப்ரை ஆயிடுச்சுண்ணா.
சரிம்மா சார்.
கூடவே காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கலாம்.
சரிங்க.
காஞ்ச மிளகா ஆட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு அரைக்கிறதுக்கு நம்ம எடுத்து போயிடலாண்ணா.
சரிம்மா சார். சரிம்மா சார். ஓகே. வாங்க, கரெக்டாக இது பண்ணலாம்.
அதை எடுத்துட்டு சொல்கிறேன். அடுத்து ஒரு கடாய் போட்டு பொரிமாவோட போட்டு சாப்பிடலாம்.
பக்கத்துல இருக்குது, அது வச்சு.
ஆயில் காஞ்சிச்சுன்னா வடை போட்டுக்கலாம்.
சரிம்மா சார். சரிங்க.
மூஞ்செல்லாம் தெரியணும்.
சார்.
சொல்லுண்ணா.
இந்த பக்கம் போதுமா?
வடை ரெடி ஆயிடுச்சுண்ணா.
ரெடி.
இதே மாதிரி மொத்தமாக போட்டுட்டு நம்ம லாஸ்ட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
சரிம்மா சார். சரிம்மா சார். போ. அது கொல்லாம போடுமா சார். கொஞ்சம் ஹைட்லேருந்து போடு.
மூஞ்சியா
இப்போ எடுத்து அதில் போடு.
நைஸாக இருக்கு நம்ம. அண்ணா ஜெயண்ணா.
சொல்லுங்கம்மா சார்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தூதுவளை இலையில வடை செய்யலாம்னு சொல்லியிருந்தாங்க.
சரிம்மா சார், சொல்லியிருந்தீங்க.
எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு.
சரிங்க.
இதுக்கு காமனாக சைடிஷ் வந்து பார்த்தீங்கன்னா கொய்யாக்கால சட்னி பண்ணி கொடுத்துருக்கேன்.
சரிங்க. ஆ, பண்ணிட்டீங்க.
எல்லாத்தையும் சேர்ந்து நீங்கள் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
சரிம்மா சார்.
அண்ணா இந்தாண்ணா, நீங்கள் ஒன்று டேஸ்ட் பண்ணுங்க. ஜெயண்ணா நீங்கள் ஒன்று டேஸ்ட் பண்ணுங்க, சாப்பிட்டு பாருங்க.
கொடுமா சார். அடா அடா அடா, என்ன மனம்! அப்படியே நாக்கு நடனாது மாஸ்டர்.
இது கூட சட்னி கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு பாருங்க.
சொத்து அதாவது ஆட் பண்ணிக்கலாமா சார்?
ஆட் பண்ணி சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் விரும்ப சாப்பிடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா மாஸ்டர், வடை வந்து எல்லா வடையும் நான் சாப்பிட்டுக்கிறேன். உளுத்த வடை, கார வடை, ஏன் வாழைப்பூ வடை கூட சாப்பிட்டுக்கிறேன் குமார்.
Okay okay.
ஆனால் மாஸ்டர் வந்து இன்னைக்கு பாலா மாஸ்டர் மருத்துவ குணத்துக்காக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மக்களை பாருங்க, வடையை பாருங்க.
ஆமாம்.
தூது இலை மெடிசன், முக்கியமான ஒரு இலை அது தூது இலை. இந்த தூது இலை வடை பண்ணி கொடுத்துக்கிறார் மாஸ்டர். இதை தொட்டுக்கிறதுக்கு சட்னி, எல்லா சட்னியுமே நம்ம சாப்பிட்ருப்போம் மாஸ்டர்.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
மக்கள் எல்லாம் சட்னி சாப்பிடுவாங்க.
கொய்யாக்காய் சட்னி.
முதன் முதலில் பாலா மாஸ்டர் முதல் முதலில் பாலா மாஸ்டர் அவர்கள் கொய்யாக்காய் சட்னி, இது வேர்ல்டுலேயே கிடையாது இந்த சட்னி.
நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட்டாக பண்ணியிருக்கேன் அதை. சாப்பிட்டு பாருங்கண்ணா.
பார்த்துட்டாரு. அடா அடா.
அண்ணா.
ஆஹா.
அந்த மிளகு மிளகு ஃப்ளேவர் இருக்கும்.
சொல்றதுக்கே வாய் இல்லை, நாக்கு அப்படியே நடனம் ஆடுது. ருச்சி எப்படி இருக்குதுன்னு கேட்டுங்க எல்லாரும்.
எப்படிண்ணா இருக்கு?
சாப்பிட்றதுக்கு கொய்யாக்காய் சட்னியும் இந்த வடையும் பேர் என்ன?
தூதுவளை.
தூதுவளை வடையும் சூப்பராக நான் சாப்பிட்றதுக்கு.
சட்னினா? கொய்யா சட்னி எப்படி இருக்கு? சூப்பரா? சூப்பர்.
பாய்.
மறக்காம எங்க சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.